அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஏஜே ஹாட்டிக்கு வரவேற்கின்றேன். மூச்சு திணறல்ல அல்லது பெருமூச்சு வாங்குறதுல ரெண்டு விதமான காரணிகள் காமனாக இருக்குது. ஒன்று, நுரையீரல் பிரச்சனையால் வரக்கூடிய அலர்ஜி, ஆஸ்மா, வீசிங், இதில் வரக்கூடிய மூச்சு இரைப்பு. ரெண்டாவது, இரைப்பையில் ஏற்படக்கூடிய இரைப்பை புண், அல்சர், ஜிஆர்டி, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், இதனால் ஏற்படக்கூடிய பெருமூச்சு மூச்சிறைப்பு. இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய நபர்களை நம்ம பார்க்குறோம், அவர்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து வயிற்றுலேருந்தே வரக்கூடியதா அல்லது உண்மையிலேயே நுரையீரல் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத டிஸ்டிங்விஷ் பண்ணுறதுல பெரிய இஷ்யூ இருக்குது. இதை ரெண்டையும் சரியாக நம்ம வித்தியாசப்படுத்தணும் அப்படின்னா தான் அதுக்கான மருந்துகள் கொடுக்க முடியும். ஏனென்றால் வயிற்றுனால் வரக்கூடிய மூச்சிறைப்பையே நிறைய பேர் ஆஸ்மான்னு நினச்சிட்டு இன்னேலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்கள பார்க்குறோம். ஆனால் அவங்களோட சிம்டம்ஸை பார்க்கும்போது அவங்க நுரையீரல் எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் அவங்க இன்னேலர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை ரெண்டும் வித்தியாசப்படுத்துறது எப்படி, இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், இதை எப்படி நம்ம ரெண்டையும் இதனால தான் வருதுன்னு கண்டுபிடிக்கிறது, எப்படி அதை நம்ம ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டி எப்படி அணுகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ எனவே மூச்சு இரைப்பு, மூச்சு சம்மந்தமான பிரச்சனை இருப்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. முழு பதிவு பாருங்கள், ஒரு முக்கியமான தகவல் விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெருமூச்சு வாங்குதல் அல்லது மூச்சு அடைப்பு, மூச்சு இரைப்பு, அதாவது ரொம்ப ஈஸியாக நம்ம உள்மூச்சு வெளிமூச்சு வாங்குகிறோம், இதில் ஏற்படக்கூடிய அசௌகரியம், இதை வந்து நம்ம பிரீத்திங் டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு காமனாக சொல்கிறோம். இது நிறைய காரணங்களால் வருது. நுரையீரல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால வரலாம், அல்லது இதய பாதிப்பு இருப்பவர்களுக்கு மூச்சிறைப்பு வரலாம், வயிற்றில் பிற பிரச்சனைகள் தான் மூச்சிறைப்பு வரலாம். அதில் ரொம்ப காமனான பெருமூச்சு வாங்குறது அப்படிங்கிறது இந்த ஜிஆர்டி அப்படிங்கிற வயிற்று பிரச்சனையில் வரக்கூடிய ஒரு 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 இஷ்யூ. ரெண்டாவது, லங்ஸில், அதாவது நுரையீரல் சுவாச மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பிராங்கியல் ஆஸ்மாவாக இருக்கலாம், பிராங்கைட்டிஸாக இருக்கலாம், நார்மல் அலர்ஜினால் வரக்கூடியது, இந்த மாதிரி வரக்கூடிய மூச்சிறைப்பு. இந்த இரண்டு மண்டலங்களிலிருந்து ஏற்படக்கூடிய மூச்சிறைப்பை எப்படி வித்தியாசப்படுத்துறதுனா ஒரு சில கா அறிகுறிகளை வச்சு நம்ம ப வித்தியாசப்படுத்தலாம். நம்பர் ஒன், சுவாச மண்டலத்தினால் ஏற்படக்கூடிய மூச்சிறைப்பாக இருந்தால் ஒரு சிம்டம் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு சீசனலி அதோட இம்பேக்ட் இருக்கும். அதாவது கோடை காலமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. மழைக்காலம் குளிர்காலமாக இருந்ததுன்னா அந்த பிரச்சனை இன்னும் ஒஸ்ட் ஆகும் அப்படின்னா அது சு சுவாச மண்டலத்திலேருந்து தான் வருது. சுவாச மண்டல அலர்ஜி, ஆஸ்மா, வீசிங் இதுலேருந்து தான் வருது. அதுக்கும் வயிற்றுக்கும் சம்மந்தம் கிடையாது. ரெண்டாவது, குளிர்ச்சியான உணவுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது, குளிர்பானங்கள் குடிக்கும் பொழுது பிரச்சனைகள் அதிகரிக்குது. இல்லை அப்போ தான் எனக்கு வருது அந்த பிரச்சனை, மூச்சு பெருமூச்சு வாங்குது. அதாவது நார்மலாக ப்ரீத்திங் எடுக்கிறதுக்கும் அப்படி இழுத்து விட்டால் தான் நல்லா இருக்குது. நம்ம எஃபோர்ட் போட்டு, நம்ம சொந்த முயற்சியை போட்டு மூச்சு உள்மூச்சு வெளிமூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. அது குறிப்பாக இந்த மாதிரியான குளிர்ந்த பொருட்கள் எடுக்கும் பொழுது அல்லது குளிர்ந்த காய்கறிகள், நீர் காய்கறிகள் அதிகமாக எடுக்கும் பொழுது வருது அப்படின்னா அது சுவாச மண்டலத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. மூன்றாவது nature of the breathing discomfort. அந்த பிரீத்திங் டிஸ்கம்ஃபோர்ட் எப்படி இருக்குது? உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதிகமான மூச்சு வாங்குறீங்க, சின்ன சின்ன மூச்சுகளாக அதிகமாக வாங்குறீங்க. இப்படி சின்ன சின்ன மூச்சுகளாக நம்ம அதிகமாக வருது அப்படின்னா அது பெரும்பாலும் சுவாச மண்டல அடைப்பினால் வரக்கூடியது. அதாவது சுவாச குழல் சுருக்கம் அல்லது சுவாச குழல் அலர்ஜி இருந்தாலும் இந்த மாதிரி ரொம்ப டாக்கிபீனியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதே மாதிரி எந்த நேரத்தில் இது அதிகமாகுது அப்படிங்கிறத கவனித்து பார்க்கணும். நேரம் முக்கியமாக இதில் பங்கு வகிக்குதா அப்படின்னு பார்க்கணும். உதாரணம், காலை ரொம்ப ஏர்லி மார்னிங் ஒரு மூன்று மணி மேலே, அதிகாலை மூன்று நான்கு மணிக்கு மேலே நல்லா தூங்கிட்டு இருக்கிறவர் எந்திரிச்சு உட்காந்து மூச்சு விடுற அளவுக்கு பெருமூச்சு பிரச்சனை வருது அப்படின்னா அது வந்து சுவாச மண்டலத்தில் தான் ஏற்படக்கூடிய பிரச்சனையால் வரக்கூடிய மூச்சிறைப்பு. அல்லது காலை நேரங்களில் இருந்துட்டு வெயில் நேரம் வந்ததுக்கப்புறம் குறைஞ்சிருது அப்படின்னா அது சுவாச மண்டலத்தினால் வரக்கூடிய மூச்சிறைப்பு. ரெண்டாவது பொசிஷன். படுக்கை பொசிஷனில் ரொம்ப பிரீத்திங் டிஸ்கம்ஃபோர்ட் இருக்குது. அதுவே நான் கொஞ்சம் எழுந்து உட்காந்து ஒரு செமி சிட்டிங் பொசிஷன் வந்தால் எனக்கு மூச்சிறைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா அதுவும் சுவாச மண்டலத்தினால் வரக்கூடிய மூச்சிறைப்பு தான். ஸோ இதெல்லாம் பேசிக்காக நீங்கள் வித்தியாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய காரணங்கள். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு இந்த சுவாச மண்டல அலர்ஜி அல்லது சுவாச மண்டலத்தினால் ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைனால வருது. அப்போ நீங்கள் சுவாச மண்டல டாக்டரை பார்க்கலாம், அல்லது சுவாச சம்பந்தமான மூலிகைகள் எடுத்துக்கிட்டால் இது சரியாக முடியும். இந்த பக்கம் வயிற்றினால் ஏற்படக்கூடிய வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய மூச்சிறைப்பு அது எப்படி இருக்கும் அப்படின்னா அதில் உணவு பங்கு வகிக்குதா? குறிப்பாக எனக்கு குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்கும் போது எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. ஆனால் காரமான உணவுகள் எடுத்துக்கிட்டால், ரொம்ப மசாலா உணவுகள் எடுத்தால், எண்ணெயில் பொரித்த வறுத்த பண்டங்களை எடுக்கும் பொழுது, ஹோட்டல் உணவுகள் எடுத்துக்கும் பொழுது, விருந்துகளில் போய் சாப்பிடும் பொழுது மட்டும்தான் எனக்கு வந்து நெஞ்சு கனமாகுது, நெஞ்சு பாரமாகுது, மூச்சு வந்து பெருமூச்சு வாங்குது. உதாரணம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி நார்மலாக மூச்சு விடாமல் நம்ம எஃபோர்ட் போட்டு அப்படி இழுத்து விட்டால் தான் எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது. அது குறிப்பாக இந்த உணவுகளை உட்கொள்ளும் பொழுது தான் எனக்கு இது வருது அப்படின்னா இது உங்களுக்கு சுவாச மண்டலத்தில் பெரும்பாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஜீரண மண்டலத்தில் ஏற்படக்கூடிய காற்று ஏற்றத்தினால் வரக்கூடிய பெருமூச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, இதுலேயும் பொசிஷன் ஒரு பங்கு வகிக்குது. அதாவது ரொம்ப ஃப்ளாட்டாக சாப்பிட்டுட்டு ஃப்ளாட்டாக படுக்கும் பொழுது மூச்சு வாங்குது. அதுவே நான் கொஞ்சம் உட்காந்து எந்திரிச்சுக்கிட்டு வயிற்று வயிறு கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி இருக்கும் பொழுது மூச்சு வாங்குறது பெட்டராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா அது உணவு மண்டலத்தினால் வரக்கூடிய மூச்சு வாங்குறது.
இந்த வயிற்று பிரச்சனையால் வரக்கூடிய பெருமூச்சு வாங்கல்ல இன்னொரு காரணிகளும் இருக்கலாம், அறிகுறிகளும் காணப்படலாம். என்ன அப்படின்னா, ஏப்பம் பிரச்சனை அதிகமாக இருக்குது, அல்லது உணவு எதுக்களிப்போட சேர்ந்து பெருமூச்சு வாங்குது, அல்லது சின்ன சின்ன பர்ப்ஸ் விக்கல் மாதிரியான ஏப்பங்கள் வந்து மூச்சு வாங்குது அப்படின்னா இது ஜீரண மண்டலத்திலிருந்து உருவாகக்கூடிய பெருமூச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இதெல்லாம் காரணிகள். ஆல்கஹால் ஸ்மோக்கிங் பண்ணும்போது அதிகமான மூச்சு வாங்குறது இருக்குது அப்படின்னா இது வந்து ஜீரண மண்டலமும் கிடையாது, சுவாச மண்டலமும் கிடையாது. ப்ராப்பராக செக் பண்ணதுக்கப்புறம் தான் அதை கண்டறிய முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு ஆல்கஹாலுக்கு அப்புறம் வீசிங் எடு வர்றவங்க இருக்கிறாங்க. அதில் இந்த ஆல்கஹால் இன்டியூஸ்டு ஆஸ்மா மாதிரியும் இருக்குது, அல்லது ஆல்கஹால் இன்டியூஸ்டு கேஸ்ட்ரைட்டிஸ்னாலையும் மூச்சு வாங்குறது இருக்கும். அதனால் அந்த மாதிரி ரொம்ப டிப்பிக்கலாக இருக்கிறத டாக்டரை பார்த்து செக் பண்ணி தான் நம்ம கண்டறிய முடியும். ஸோ இந்த ரெண்டு சைடு இருக்கக்கூடிய இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்து அந்த பிரச்சனைகளை நம்ம அட்ரஸ் பண்ணணும். இந்த மூச்சு வாங்குறதுல அல்சர் இருக்கிறவங்க, அதாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்களுக்கு வரக்கூடிய மூச்சு வாங்குறதுக்கும் சுவாச மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வர மூச்சு வாங்குறதுக்கும் ட்ரீட் பண்ணும்போது நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அதை நம்ம நேரடியாக பேஷண்ட்கிட்ட பார்க்குறோம். என்ன அப்படின்னா, ஒரு நபருக்கு இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுவாச மண்டல அலர்ஜியும் சிலவர்களுக்கு இருக்கும், அதனாலையும் மூச்சு வாங்குறது இருக்கும், கூடவே அவங்களுக்கு வயிற்று பிரச்சனையும் இருக்கும். இந்த ரெண்டுமே ஒரே நபருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதை ப்ராப்பராக கண்டறிஞ்சு அவருக்கு வயிற்றுலையும் பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி சுவாச மண்டல அலர்ஜி ஆஸ்மாக்கான ட்ரைட்ஸும் இவருக்கு இருக்குது அப்படின்ற கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணும் பொழுது நீங்கள் சுவாச மண்டலத்தை சரி பண்ணுறதுக்கான மருந்துகள் கொடுத்தீங்க அப்படின்னா அது வயிற்று பிரச்சனையை அதிகப்படுத்தும். வயிற்று பிரச்சனை சரி பண்ணுறதுக்கான டயட் கொஞ்சம் குளிர்ச்சியான உணவுகள் உட்கொள்கிற சொல்கிறோம் அப்படின்னா அது வீசிங் இன்னும் அதிகப்படுத்தும். இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிஸ் மேட்சிங் இருந்துகிட்டு இருக்கும். அதை நம்ம ட்ரீட் பண்ணும் பொழுது எந்த சிஸ்டம் ஆஃப் மெடிசன் எதுக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கு, ஒரு ஆஸ்மாவுக்கு அவங்க இன்ஹேலரோ ஏதாவது எடுக்கிறாங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டாக அவங்களுக்கு வந்துட்டு நுரையீரல் பிரச்சனை இருக்குன்னா அந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே கண்டினியூ பண்ண வச்சுக்கிட்டு கூடவே வயிற்றுக்கான சிகிச்சைகள் நீங்கள் ஆயுர்வேதிக்லையோ சித்தாவில் எடுக்கிறீங்கன்னா எடுத்து சரி பண்ணிக்கிட்டு அப்புறம் அடுத்த சிஸ்டம்க்கு இன்னொரு அடுத்த மெடிசனுக்கு நீங்கள் போகலாம். உதாரணத்துக்கு அல்சரை ஆயுர்வேத மருந்துகளை சரி பண்ணிக்கிட்டு அப்புறமா வயிறு நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆயுர்வேத சிகிச்சைகளை மீண்டும் நீங்கள் இன்ஹேலர்லாம் விட்டுட்டு ஆயுர்வேத மருந்துகளோ அல்லது சித்தா மற்ற மருந்துகள் எது வேணாலும் நீங்கள் ஆஸ்மாவுக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ப்ராப்பராக டிஸ்டிங்விஷ் பண்ணி எடுக்கும் பொழுது தான் ரெண்டையும் சரியாக நம்ம ட்ரீட் பண்ண முடியும். எனவே இந்த ரெண்டு பிரச்சனையும் நீங்கள் பிரித்தறிஞ்சிட்டிங்க அப்படின்னா இதில் உணவு பத்தியம் பின்பற்றும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். உதாரணமாக இப்போ நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைனால தான் ஒரு ஒரு நபருக்கு மூச்சிறைப்பு வருதுன்னா அவருடைய டயட்டில் பெரும்பாலும் கபம் சார்ந்த உணவு, கபத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது பால் பொருட்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மோர், தயிர், பால் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது.
அதே மாதிரி இரைப்பை சம்மந்தமான பிரச்சனைனால தான் அவருக்கு வருது அப்படின்னா அவர் வந்து புளிக்காத தயிர் மட்டும் எடுத்துக்கலாம். அவரும் அதிகமான பால் எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். ஏனென்றால் பால் பொருட்கள் எடுக்கும் பொழுது இந்த உணவு குழாய் எதுக்களிப்பு இருந்தது அப்படின்னா அதில் இருக்கிற அந்த லாக்டிக் ஆசிட் அசிடிட்டி அதிகப்படுத்துது அப்படின்னா சம்டைம்ஸ் அதனாலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வயிற்று பிரச்சனைனால ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால தான் அவருக்கு வந்து மூச்சிறைப்பு வருது அப்படின்னா அவர் ஆசிட் ரிஃப்ளெக்ஸை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது. நம்பர் ஒன், லேட்டாக சாப்பிட்றதை தவிர்க்கணும். ரொம்ப அதிகமாக கனமாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணணும். எண்ணெயில் பொரித்து வறுத்த உணவுகளை அவங்க முற்றிலும் தவிர்க்கணும். நுரையீரல் சம்மந்தமாக வீசிங்கில் இருக்கிறவங்க டஸ்ட்டு, அதிகமான வாசனை, பூக்களினுடைய வாசனை, நம்ம பயன்படுத்துகிற பாடி ஸ்ப்ரே, டியோட்ரண்ட், இந்த வாசனைகள் நேரடியாக முகர்றதை தவிர்க்கணும். அதே மாதிரி குளிர்ச்சியான இடங்களுக்கு போகிறது, குளிர்ந்த நீரில் தலை குளிப்பது, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, இதை தவிர்க்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரி ஒரு சில எது இன்டியூஸ் பண்ணுதுன்னு பார்த்து அது பர்டிகுலராக அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு முறையான சிகிச்சைகள் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ அதிகமான பெருமூச்சு வாங்குற பிரச்சனை, மூச்சு, ஏன்னா மூச்சிறைப்புன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த டிஸ்கம்ஃபோர்ட் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டியை பண்ண முடியாது. எனவே ஜஸ்ட் அது மூச்சிறைப்பு தானே அப்படின்னு சொல்லி நம்ம விட முடியாது. ஏற்கனவே நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைக்கு, ஆஸ்மாக்கு, அலர்ஜி, வீசிங், இதுக்கு என்ன மாதிரியான மூலிகை மருந்துகள் நம்ம வீட்டில் பயன்படுத்த முடியும், எப்படி எந்த டைமில் நம்ம டாக்டரை பார்க்க வேண்டியிருக்குங்கிறதையும் தனித்தனி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ரெண்டாவது, இந்த ஜிஆர்டி அல்சர் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால் வரக்கூடிய மூச்சிறைப்புக்கான உணவு முறைகள் என்ன, என்ன மாதிரியான ஹோம் ரெமடிஸ் நம்ம பண்ணிக்கலாம், ஐம்பொருள் தேநீர் போட்டிருக்கோம், நேச்சுரல் ஆன்டாசிட்ஸ், இதெல்லாம் எப்படி நம்ம நெஞ்சு கனத்தை நெஞ்சு பாரத்தை குறைக்குது அப்படிங்கிறதுக்கான தனித்தனி வீடியோ பதிவுகள் இருக்குது. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எனவே ஒரே வீடியோவில் நிறைய விஷயங்கள் பேச முடியாதுங்கிறனால ப்ரீவியஸ் வீடியோவோட லீடு கொடுக்குறேன், அது உள்ளே போய் பாருங்கள், பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இது இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.